இப்ப பன்னெண்டு வீடுகள்னா சொல்றாங்களே, இந்த பன்னெண்டு வீடுகளுக்கும் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ளான வேற்றுமை என்ன சார்?
நல்ல கேள்விங்கம்மா. நீங்க எந்த நேரத்துல பிறந்தீங்களோ, எந்த தேதியில பிறந்தீங்களோ, எந்த ஊர்ல எந்த இடத்துல நீங்க பிறந்தீங்களோ, சூரியன் சூரியன் எந்த ராசியில உதயமாயிட்டு இருந்தாருதான் உங்கள் லக்னத்தை குறிக்குது.
ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க அப்படின்னா, அந்த ராசி அதிபதி அப்படின்லாம் சொல்றாங்க, அப்படின்னா என்ன சார்?
பன்னெண்டு ராசிகளா வடி அமைச்சு வச்சுட்டோம்னு சொல்லிட்டோம். சூரியன் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்னாம் தேதி எங்க இருக்கிறாரோ அவர் தான் மேஷ ராசியின் ஆரம்ப பகுதின்னு சொல்லிட்டோம். ஸோ அதுலேருந்து முப்பது டிகிரி Mesham, அதுலேருந்து முப்பது டிகிரி ரிஷபம், அதுலேருந்து முப்பது டிகிரி மிதுனம்னு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி கடைசி முப்பத்தி முப்ப முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது பார்த்தீங்கன்னா மீன ராசின்னு சொல்கிறோம்.
ஆஸ்ட்ரோ அருண்ஜி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவினயா. ஆஹ் தொடர்ந்து இந்த வீடியோஸ்ல எல்லாம் வந்து ஆஸ்ட்ராலஜினா என்ன, ஆஸ்ட்ராலஜி பத்தின மக்களிடையே உண்டான கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் வந்து நம்ம ஆஸ்ட்ரோ அருண்ஜி வந்து பதில் சொல்லிட்டு வராரு. தொடர்ந்து வந்து இந்த வீடியோல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து எப்படி அமைய போகுது, எந்தெந்த ராசிக்கு வந்து எந்தெந்த பலன்கள் இருக்கு, கவனமாக இருக்கணும் அப்படிங்கறத வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் கேட்க போறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்தெந்த ராசிகள் வந்து மிக கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
நல்லதுங்கம்மா, நல்ல விஷயம்தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு புத்தாண்டு பிறந்ததுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, நம்மளுடைய நினச்ச விஷயங்கள்லாம் நடக்க போகுதா, திருமண தடைகள் நீங்க போகுதா, உத்தியோகத்தில் உயர்வு இருக்க போகுதா, தொழிலில் முன்னேற்றம் இருக்க போகுதா, கடன் தீர போகுதாங்கிறது எல்லாத்துக்கும் மனசில் வந்து கண்டிப்பாக வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் இருக்கதான் செய்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போது கும்ப ராசிக்கும் கடக ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியும் அஷ்டம சனியும் போகிறதுனால இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுசா இருக்குதுன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் பயப்படுறதோ நம்ம வந்து மன உளைச்சல் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்மசனி காலம்னா என்ன அப்படின்னா, ஒரு இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி வந்து உங்களோட ராசிக்குள்ள வராரு. மனோகாரகர் என்று சொல்லப்படுகிற உங்க சந்திரன் இருக்கக்கூடிய வீடு தான் ராசின்னு நம்ம பேசணும் பழைய காணொலியில. ஸோ ஒரு சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து ஒரு இருள் கிரகம் உள்ள வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு உங்க வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஆகாத ஒரு ஒரு மிருகம் உள்ளுக்குள்ள வந்ததுன்னா ஒரு பயமுறுத்தை அச்சத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அது மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது நீங்க செய்யக்கூடிய ஒரு தொழிலில் வந்து ஒரு நிற ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஒரு நபரோட ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். வேலையை அதிகமாக செய்ய வேண்டியதாக இருக்கும். பலன்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாததாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாறுற மாதிரி விஷயம் இருக்கலாம். ஏன்னா உங்களோட பேட் கர்மாவை வந்து நம்ம ஃப்ரக்டிஃபை பண்ண போகிறோம். பேட் கர்மானா என்ன? உங்களோட கெட்ட கர்மாவை கழிக்கக்கூடிய காலம் தான் ஜென்மசனி.
இந்த நேரத்தில் வந்து குறிப்பாக கல்யாணம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் ஜென்ம ஜென்மசனி தாக்கத்தை குட்டி கடக்கிறதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் சொல்லுவேங்கம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க அஷ்டம சனி நடக்கிறனால உங்களுக்கு ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்துல சன் சனி போகும்பொழுது ஒரு மரண பயத்தை கொடுப்பார். வண்டி வாகனத்தில் கேர்ஃபுல்லாக போகணும். ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் பார்த்துக்கணும். கடன் படுதல், பணம் பற்றிய புரிதல், பணம்னா என்ன, நண்பர்னா யாரு, உண்மையான சிநேகிதி யாரு, யார் வந்து நடிப்புல நமக்கு இது வரைக்கும் நடி நடி நடிச்சிட்டு இருந்தாங்க, பெற்றோர்கள்னா என்ன, பெற்றோர்களோட முக்கியத்துவம் என்ன, உண்மையான நபர் யாருங்கிற எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த அஷ்டம சனி ஜென்ம சனி. ஆனால் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப கசப்பாக தான் இருக்கும். ஆனால் கொடுத்ததுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அந்த தனி தாக்கத்திலிருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மெச்சூர்டான பர்சனாகவும் சீசன்டான பர்சனாகவும் முதல் மாதிரி ஒரு வெள்ளந்தியா எடுப்பார் கைப்பிள்ளையா இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் அந்த அந்த விஷயம் நடக்கிறப்போ உங்களை எப்பவுமே சனி அடித்து தான் கொடுப்பார் அந்த விஷயத்துல. ஏன்னா நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டே எடுக்கிறோம், மெடிசன் சாப்பிட்றப்போ கசக்க தான் செய்யும். ஆனால் அந்த மெடிசன் தான் உங்களுடைய குறையை நீக்க போகுது. உங்களுடைய உங்களுடைய ம மருத்துவ பிரச்சனையை குறையை தீர்க்கக்கூடியது அந்த மெடிசன் தான். ஆனால் சாப்பிட்றப்ப கசக்க தான் செய்யும். அதுதான் வந்து ஜென்மசனி அஷ்டம சனி. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்கள் தசாபுக்திகள் வந்து லக்ன அடிப்படையில் என்ன போகுதுங்கிற பார்த்தா முழுமையான பலன் எடுக்கணும். பட் பொதுவாக இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் எல்லா புதிய முயற்சிகள் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சூப்பர் சார், ரொம்ப எளிமையா சொன்னீங்க. இப்போ கவனமா இருக்கும் ராசிகளை பார்த்தோம். அதே மாதிரி மிக நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன சார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல?
நல்ல கேள்விங்க. இது வந்து கொஞ்சம் சந்தோஷமான ஒரு விஷயம்தான். எப்படின்னா பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ராசியிலிருந்து ராகுவும் கேதுவும் விலகிறார். ராகுங்கிற இருள் கிரகமும் கேதுங்கிற இருள் கிரகமும் ஒரு ராசியிலிருந்து விலகிறப்போ மைண்டு பார்த்தீங்கன்னா நம்ம மனசு புத்துணர்ச்சி பெறுகிறது, ஒரு புதிய யோசனை வருகிறது, ஒரு ஹோப் கிடைக்குது, ஒரு நம்பிக்கை கிடைக்குது. அது மாதிரி பலன் பெறக்கூடிய ராசி முதல் தரமான ராசி பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் துலாம் ராசியும். மேஷ ராசியிலிருந்து ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விலகிறார். கேது வந்து ஆறாம் இடத்துக்கு, ஏழாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றது மேஷ ராசிக்கு ஒரு அருமையான பலனை கொடுக்குதுங்க. சோசியல் லைஃப் இம்ப்ரூவ் ஆக போகுது, மனக்கலக்கங்கள் குறைகிறது, மனைவியிடையோ கணவரிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறைகிறது, நண்பர் வட்டாரத்தில் ஒரு அதிகமான ஒரு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெறப்போகிறார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு வந்து ராசியிலேயே இருந்து ராகு கேது விலகிறப்ப பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் புனித பெறுகிறது. ஸோ பூர்வ புண்ணியஸ்தானம், ஏழாம் இடம் கடத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் எல்லாம் வந்து பெட்டரா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்கும் பார்த்தீங்கன்னா கேது விலகிறது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு விலகிறது, எதிர்பாலினத்துல மேல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் விலகுகிறதுங்க. சில பேர்த்துக்கு நல்ல மேரேஜ் அமையக்கூடிய விஷயங்கள் உண்டு. அதே சமயத்துல மனக்கலக்கங்களும் கடன்கள் அதெல்லாம் இருக்கக்கூடியவங்க வம்பு வழக்கெல்லாம் கொஞ்சம் தீரக்கூடிய விஷயங்களாக இருக்குது, கொஞ்சம் பைசலாகக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. எல்லாமே பொதுவாக பார்க்கும் பொழுது ஒரு சுப காரியங்கள் தடைகள் நீங்கி ஒரு நல்ல பலன்கள் பெறக்கூடிய முதன்மையான ரெண்டு ராசிகள் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் துலாம் ராசியும் வருதுங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மிதுனம், ரிஷபம். ரிஷபத்துல வந்து ராகு பதினொன்றாம் இடங்கிற லாபஸ்தானத்துக்கு போனது ஒரு நல்ல லாபங்கள் கொடுக்கும். குறிப்பா உங்களுக்கு ராகு தசை நடந்ததுன்னா கேட்கவே வேண்டாம், அருமையா நடக்கும். உங்க உங்களோட ஜாதகத்துல என்ன தசை நடக்குதுன்னு பாத்துக்குங்க. அதே சமயத்துல மே மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல குரு இருந்து லாபஸ்தானத்துல குரு இருக்கிறது ஒரு அருமையான மேன்மையான கோல்டன் டைம். ஏப்ரல் மாசம் வரைக்கும் அருமையா இருக்கிறார். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துல வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. அதுக்கு அடுத்தபடியாக ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ராசியாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா குரு ராசியை பார்த்து சுப விஷயங்களுக்கு நல்ல ஒரு ஒரு காரணகாரியத்தை கொடுக்கிறார். மனம் புத்துணர்ச்சி பெறுகிறது. குழந்தைகளுக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நல்லா வரக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்கும் உண்டுங்க. அதே சமயத்துல ஜென்ம சனியிலிருந்து வெளியில வரக்கூடிய மகர ராசிக்காரங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு பெஸ்ட் டைம் நான் சொல்ல மாட்டேன். இப்போ வந்து மகர ராசிக்கு ஜென்ம சனியில முடிந்து வந்து இப்போ நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கு. ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் குரு ஐந்தாம் இடத்துக்கே வந்து ராசியை பார்த்து நீங்க இப்போ என்னென்ன ட்ரைனிங் எடுக்கிறீங்க, என்னென்ன விஷயங்கள் நீங்க ஈடுபடுறீங்க, என்னென்ன முயற்சிகள் பண்றீங்க, எதுல வந்து அதிகமான உழைப்பு கொடுக்குறீங்களோ அதுக்கு எல்லாமே நல்ல பலன் வந்து ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்து நல்ல கை மேல கடக்கக்கூடிய ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு மேஷ் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. ஸோ குறிப்பா இந்த நான் சொன்ன இந்த துலாம், Mesham, தனுசு, மகரம் இந்த நாலு ராசிகள் பிளஸ் ரிஷபம் அண்ட் மிதுனம் இந்த ஆறு ராசிகளுக்கு நல்ல பலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எதிர்பார்க்கலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் எந்த அளவுக்கு செயல்படுது சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சாரம் என்று சொல்லப்படுகிற கோளோட சாரம், கோள் மூமெண்ட் கொடுக்கக்கூடியது, பிளானட்ரி மூ மூமெண்ட் பொசிஷன் கொடுக்கக்கூடியதான் கோச்சாரம். இதை வந்து டிரான்சிட் அஸ்ட்ராலஜின்னு சொல்றோம். தசாபுக்திகள் அடிப்படையில் ஜென்ம காலம் மூலமா வர்றது வந்து நேட்டல் அஸ்ட்ராலஜின்னு இங்கிலீஷ்ல சொல்றோம். ஆங்கிலத்துல ஒரு ஒரு டைமும் பிளானட் மூவ் ஆயிட்டு இருக்கிறது வந்து டிரான்சிட் அஸ்ட்ராலஜின்னு சொல்றோம். இந்த டிரான்சிட் அஸ்ட்ராலஜி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ ஜென்ரல் ப்ரொடிக்ஷன் because இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்காங்க. அதை பன்னெண்டா டிவைட் பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு பத்து கோடி மக்கள் இருக்க போறாங்க. எல்லாத்துக்கும் நான் சொல்ற பலன் பலிக்குமா? கண்டிப்பாக பலிக்காது. அதில் நிறைய குறைகள் இருக்கும். சில பேத்துக்கு நல்லா பலிக்கும், சில பேத்துக்கு நான் சொன்ன கெட்ட விஷயங்கள் பலிக்கும், சில பேருக்கு நான் சொன்ன நல்ல விஷயங்கள் பலிக்கும். அது எதை பொறுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தசாபுக்திகள் வரும் பொழுது நான் சொன்ன அனுகூலமான பலன்கள் பலிக்கும். ஒரு மாதிரியான சுமாரான தசாபுக்திகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன நல்லது இல்லாத சாதகமற்ற பலன்கள் அதிகமாக பலிக்கும். ஸோ அது வச்சு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ கோச்சாரம்னு சொல்றது வந்து சனி பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுங்க. குருங்கிறது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறாரு, ராகுங்கிறவர் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறாரு, கேதுங்கிறவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை. இவரெல்லாம் ஆண்டு கிரகங்கள். அதே மாதிரி சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாம் மாதம் மாதம் மாறிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த கோச்சாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் தான் வந்து ஒரு பலாபலங்களை கொடுக்குமே தவிர ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் அந்த லக்னத்துக்கு அவர் எந்த லக்னத்துல பிறந்தாரோ அந்த லக்ன பிரகாரம் அமையக்கூடிய நல்லது கெட்டது தான் வந்து முழு பலனை கொடுக்கும். ஆனா அந்த கோச்சாரத்துல அது சப்போர்ட் பண்ணுதா, சனி பயிற்சி சப்போர்ட் பண்ணுதா, குரு பயிற்சி சப்போர்ட் பண்ணுதா, என்ன தசை நடக்குதோ அதோட பயிற்சி பயங்கர வேலை செய்யும். அப்படி இருக்குதாங்கிறத பார்த்து தான் பதினெட்டு இருபது வருஷம் அனுபவத்தை இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர்னால தான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கரெக்டான ஒரு ஒரு பலனை பலாபலனை நீங்கள் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு கரெக்டான துல்லியமான முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பலாபலனை கொடுக்க முடியும்.
சார், இந்த குரு பலன்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்தெந்த ராசிகளுக்கு வந்து குரு பலன்கள் நல்லா இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நல்ல விஷயங்க. ஏன்னா குரு பலன் அப்படின்னாவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு ஒரு ராசியை பார்த்துட்டாருன்னா குரு பலன் கிடைச்சிருச்சுன்னு சொல்றாங்க. குருங்கிறவரு முதலே சொன்ன மாதிரி மிகப்பெரிய சுபகிரகம். சூரியனோட ஒளியை இரண்டு மடங்காக டூ ஹண்ட்ரட் பர்சன்டாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சுபகிரகம், நேச்சுரல் பெனிஃபிக் பிளானட் தான் குரு. அந்த குருங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுடைய ராசியை எப்ப பார்க்கிறாரோ குரு பலன் கிடைக்குது. ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்த்தாலும் போனாலும் குரு பலன் கிடைக்குது. ஸோ இந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா திருமண தடைகள், சுபகாரியங்கள் தடைகளாக அவதிப்பட்டு கொண்டிருந்த இந்தந்த ராசிக்காரர்களுக்கு குரு பலன் கிடைத்து சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடியது. திருமணம், குழந்தை பாக்கியம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்குரிய ஒரு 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 முதல் ஸ்டெப் எடுத்து ஒரு ஒரு விஷயத்துக்கு போகக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே நடக்கக்கூடிய ராசிகளாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, துலாம் ராசி. நான் முதலே சொன்ன மாதிரி குரு வந்து ராசியை பார்க்கிறார். ஒரு ஒரு ராசியில குருவே இருக்கிறார். ராகு கேது விலகிடுது. துலாம் ராசி மேஷ ராசிக்கு நல்ல ஒரு குரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு டைம் ஆகும். இருபத்தி நாலுக்கு அப்புறம் ரெண்டாம் வீட்டுக்கே போகக்கூடிய விஷயங்கள் மேஷ ராசிக்கு வருது, நல்ல விஷயம்தான். அதுக்கப்புறம் நல்ல குரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு இதா விஷயம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்தையே பார்க்கிறார். ஏழாம் இடங்கிற கடத்திரஸ்தானத்தையே பார்க்கறது ஒரு நல்ல குரு பலன். அதுக்கு அடுத்தபடியான ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மகர ராசி. மகர ராசி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் குரு ராசியை பார்த்து சுபகாரியங்கள் தடைகளை நீக்கிறார். தனுசு ராசிக்கு இப்பவே பார்த்தீங்கன்னா குரு பலன் இருக்கக்கூடிய ஒரு டைம் தான். ஸோ இந்த நாலு ராசிக்கு அருமையான குரு பலன் இருக்குது. அதே சமயத்துல மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துக்கு ரெண்டாம் இடம்ங்கிற குடும்பஸ்தானத்துக்கு வந்து ஒரு விதமான ஒரு குப சுப காரியங்கள் தடைகளை நீக்க தான் செய்கிறார். ஸோ குறிப்பா இந்த ஒரு ஐந்து ஆறு ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயமாகவும் அவங்களோட தசாபுக்திகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் பத் மத்தியில் இருந்து இருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு சுப காரியங்கள் தடைகள் நீங்கி கடந்த மூணு வருஷமாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள்லாம் படிப்படியாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக இருக்கும்.
சூப்பர் சார், ரொம்ப எளிமையா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யார் யாருக்கு நல்லா இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு வந்து எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த சயின்டிபிக் வேதிக் ஆஸ்ட்ராலஜி மூலியமா வந்து மக்களுக்கு வந்து ஆஸ்ட்ராலஜி பத்தின கருத்துக்களை வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. தொடர்ந்து இன்னொரு காணொலியில சந்திப்போம். நன்றி.
நல்லதுங்கம்மா. இது வந்து ஆக்சுவலாக எல்லாரும் நேயர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது ஒரு பொது பலன்கள் தான். ஏன்னா ராசி அடிப்படையில் செய்யக்கூடிய அந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து ஒரு பொது பலன்கள் தான். அவங்களுடைய தசாபுக்திகள் ஜென்ம காலத்திலிருந்து வரக்கூடிய தசாபுக்தி வச்சு தான் துல்லியமான பலன்கள் பெற முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் கண்ணு மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.